அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இருபத்தி ஐந்து கொஸ்டின் தமிழில் இருந்து பார்க்கலாம். உரிபொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எத்திணைக்குரியது? முல்லைத்திணை. தவறான இணையை தேர்க. கபிலரைப் புகழ்ந்தவர்கள். வாய்மொழிக் கபிலன் நக்கீரர், நல்லிசைக் கபிலன் பெருங்குன்றூர் கிழார், பொய்யா நாவிற்கபிலன் மாறகத்து நப்பசலையார், புலனர்கற்ற அந்தணாளன் இளங்கீரனார். Answer D. உடன்போக்கு நிகழ்த்திய தலைவனும் தலைவியும் மீண்டும் வருவதற்கண் நிகழும் கூற்றைப் பாடு பொருளாகக் கொண்ட பத்துப் பாடல்களோட தொகுதி. ஆன்சர் ஏ மருதரவுப் பத்து. அன்புடை மரபின் கிளையோடரப் பஞ்சூன் பெய்த பைந்நின வல்கி என்ற ஐங்குறுநூற்றுப் பாடலைப் பாடியவர். Answer D Othalanthaiyar. தான் வேண்டியவை நிறைவேறுமானால் இன்னது படைப்பேன் என்று கடவுளரையோ பிறவற்றையோ வேண்டிக் கோடல். ஆன்சர் பி பாய்கடன் உரைத்தல். அம்மா இலக்கணக் குறிப்பு தருக. ஆன்சர் ஏ வியப்பிடைச் சொல். திருக்குறள் இலக்கணக் குறிப்பு தருக. ஆன்சர் ஏ அடையெடுத்த கருவியாகு பெயர். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இக்குறளில் பயின்று வரும் அணி. ஆன்சர் பி எடுத்துக்காட்டு உவமை அணி. இன்மையுள் இன்மை விருந்தோறல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் ஏ உவமை அணி. உயர் அண்டம் இலக்கணக் குறிப்பு தருக. ஆன்சர் சி வினைத்தொகை. நா தொலைவில்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் ஏ நா பிளஸ் தொலைவு பிளஸ் இல்லை. நுண்மை என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல். ஆன்சர் சி பருமை. மணி ஆர்டர் என்பதற்கு நிகரான தமிழ் சொல்லைத் தேர்க. ஆன்சர் ஏ பணவிடை. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளைக் கண்டறிக. ஈ. ஆன்சர் ஏ பறக்கும் பூச்சி. சே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? சிவப்பு. சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர். Answer B Mahatma Gandhi. குன்றாத செந்தளிர் கற்பகத்தின் தெய்வத் திருமலர்பொன் மன் புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற திருவள்ளுவ மாலை பாடலை எழுதியவர். Answer C Iraiyanar. திருவள்ளுவப் பயன் என்று அழைக்கப்படும் நூல். Answer D Thirukkural. முடுக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என சிலப்பதிகாரத்தைக் கூறியவர். Answer B Seethalai Sathanar. வலன் செனித்த படலத்தின் கோலியத்தைப் போரில் கொன்றவன். ஆன்சர் சி தாவீது. மாலி என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் பி சூரியன். தேம்பாவணி நூலின் பாட்டுடைத் தலைவன்.
ஆன்சர் சி சூசை மாமுனிவர். எனை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் என்ற பாரதிதாசனின் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல்? ஆன்சர் பி பாண்டியன் பரிசு. பழம் பெரிய பாண்டியனார் பேழைக்குள்ளே பகைவர் தம்மை ஒழித்திடும் ஓர் குறிப்பும் உண்டு யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் ஏ அன்னம் வேலன். பதடி என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் பி பதர். அடுத்த வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.